உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முப்படைகளுக்கு ஜனாதிபதி அவசர அழைப்பு. வானொலி சேவை ஒன்றிற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ள மொட்டு கட்சி. வாகன இலக்க தகடு சர்ச்சையால் பாரிய இழப்பை சந்திக்குள்ள அரசாங்கம். முல்லைத்தீவு நோக்கி சென்ற வாகனம் கோர விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. யூகே ஸ்பவுஸ் விசா பிரித்தானிய அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய கட்டுப்பாடுகள்.
இனி விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினரை அழைத்துள்ளதாக சபாநாயகர் அறிவித்துள்ளார். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இன்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முதல் நடைமுறைக்கு வரும் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு பன்னிரண்டால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக ஒரு வானொலி அலைவரிசைக்கு எதிராக ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். தனது மறைந்த உறவினர் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதாக ஒரு நிகழ்ச்சியின் போது குறித்த வானொலி பொய்யாக கூறியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனையடுத்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த கருத்துக்கள் அடிப்படையற்றவை மற்றும் அவதூறானவை என்று சானக தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்தடுத்த ஒளிபரப்புகளின் போது அறிக்கையை திருத்துமாறு முன்னர் கோரிக்கைகள் விடுத்த போதிலும் அந்த வானொலி அவ்வாறு செய்ய தவறிவிட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த வழக்கு பொது திருத்தம் மற்றும் ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பீடு ஆகிய இரண்டையும் கோருவதாக தெரிவித்து அவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். வாகன எண் தகடுகளை வழங்குவதற்கான பல பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அரசாங்க குத்தகையில் தொழில்நுட்ப காரணங்களுக்காக இரண்டு குறைந்த ஏலதாரர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து பாரிய சர்ச்சை நிலை உருவாகியுள்ளதாக கருதப்படுகிறது. இதன் விளைவாக ஒப்பந்தம் அதிக விலைக்கு ஏலம் எடுத்தவருக்கு வழங்கப்படுவதற்கான வழிவகுக்கப்பட்டு அரசுக்கு ஐநூறு மில்லியனுக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விடயத்தினை மேற்கோள் காட்டியுள்ள தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தனது செய்தியில் வீதி நெருக்கடி உருவாகி வரும் நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளது. தற்போது இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட வாகனங்கள் அரசாங்கத்தால் வழங்கப்படும் இலக்கத்தகடுகள் இல்லாமல் இயங்குவதாக தொழில்துறை வட்டாரங்கள் மதிப்பிட்டுள்ளன. இது குறிப்பிடத்தக்க தேக்க நிலையையும் சாத்தியமான பாதுகாப்பு கவலையையும் உருவாக்குகிறது. குறைந்த ஏலதாரர் அக்சஸ் இன்டர்நேஷனல் லிமிடெட் மற்றும் இரண்டாவது குறைந்த ஏலதாரர் மெட்ரோபொலிட்டன் டெக்னாலஜிஸ் லிமிடெட் உள்ளிட்ட இரண்டு நிராகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் கொள்முதல் மேல்முறையீட்டு வாரியத்தில் மேன்முறையீடுகளை தாக்கல் செய்ததைத் தொடர்ந்து தாமதங்கள் மற்றும் குத்தகை நிபந்தனைகளில் மாற்றங்கள் நிறைந்த கொள்முதல் செயல்முறை தற்போது ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் சோதனை அறிக்கையின் அடிப்படையில் ஏலங்கள் நிராகரிக்கப்பட்டதாக அரசாங்க வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இதுபோன்ற அலுமினிய தகடு தேவையான இடைவெளியில் நீட்சி விவரக்குறைப்பான ஆறு சதவீதத்தை பூர்த்தி செய்ய தவறிவிட்டது என்பதை இவற்றை கண்டறிந்து பல்கலைக்கழகத்தின் சோதனையில் மாதிரியின் மதிப்பு மூன்று தசம் ஐந்து ஒன்பது என்று கண்டறியப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இருப்பினும் இந்த முடிவும் சோதனை செயல்முறையும் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளன. அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியில் தலாவ மிரிகம சந்திக்கு அருகில் இன்று காலை சம்பவித்த வீதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. அனுராதபுரத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற லொரியும் குருநாகலில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற வேனும் இன்று தலாவ மிரிகம சந்திக்கு அருகிலுள்ள முரகொட பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த வேனின் ஓட்டுநர் மற்றும் லொரியின் ஓட்டுநர் உட்பட ஆறு பேர் சிகிச்சைக்காக தலாவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். வேனில் பயணித்து மூன்று பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வேனில் பயணித்த ஏனைய மூன்று பேர் ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மற்றொருவர் உயிரிழந்துள்ளார். ஏனைய இருவரின் நிலைமை மோசமாக உள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். தனியார் ஆடை தொழிற்சாலையை சேர்ந்த இந்த வேன் ஜாயிலையிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்று கொண்டிருந்தது என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் வேன் ஓட்டுநர் உட்பட நான்கு பேர் அடங்குவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் பணி செய்வோர் தங்கள் குடும்பத்தினரை தங்களுடன் அழைத்துக் கொள்வது தொடர்பில் இந்த ஆண்டில் பிரித்தானிய அரசு சில புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகம் செய்துள்ளது. பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக இந்த விடயமானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை புதிய புலம்பெயர்ந்தோர் விதிகளை பிரித்தானிய அரசு அறிமுகம் செய்துள்ளது. பிரித்தானியாவில் பணி செய்யும் வெளிநாட்டவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை தங்களுடன் பிரித்தானியாவிற்கு அழைத்துக் கொள்வதற்காக வழங்கப்படும் யூகே ஸ்பௌஸ் விசாவில் சில மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் பணி செய்யும் தங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைந்து கொள்ள விரும்பும் வெளிநாட்டவர்கள் Common European Framework of Reference of Language என்னும் சிஇஎஃப்ஆர் தரநிலையின்படி ஏ ஒன்று அல்லது அதற்கு அதிக அளவில் ஆங்கில மொழி திறமை உடையவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து பிரித்தானியாவில் தங்கியிருப்பதற்காக உங்கள் ஸ்பௌஸ் விசாவை நீடிக்க விண்ணப்பிக்கும் போது நிரந்தரமாக பிரித்தானியாவில் தங்க முடிவு செய்யும் போதும் இந்த மொழி திறமைக்கான தேவையின் அளவு ஏ டூ பி ஒன் என அதிகரித்துக் கொண்டே செல்லும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் சில விதிவிலக்குகளும் உள்ளன. துணையுடன் இணைந்து செல்வதற்காக பிரித்தானியாவிற்கு செல்ல விரும்புபவர்கள் பிரித்தானிய அரசு எதிர்பார்ப்பது போல அந்த விதிகளுக்கு நிபந்தனைகளுக்கும் உட்பட்டு விண்ணப்பிக்கும் நிலையில் ஸ்பௌஸ் விசாவிற்கான விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படுவது கடினமாக இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்கூட்டியே சட்ட சிக்கல்கள் குறித்து அறிந்து கொள்வது, கைவசம் போதுமான பணம் இருப்பது, திருமணம் குறித்த உண்மையான ஆவணங்கள் வைத்திருப்பது ஆகியவை ஸ்பௌஸ் விசா பெற அத்தியாவசியமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முப்படைகளுக்கு ஜனாதிபதி அவசர அழைப்பு. வானொலி சேவை ஒன்றிற்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ள மொட்டு கட்சி. வாகன இலக்க தகடு சர்ச்சையால் பாரிய இழப்பை சந்திக்குள்ள அரசாங்கம். முல்லைத்தீவு நோக்கி சென்ற வாகனம் கோர விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. யூகே ஸ்பௌஸ் விசா பிரித்தானிய அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய கட்டுப்பாடுகள்.